ஏதேதோ நினைத்து கொண்டு மனதை குழப்பிக் கொள்ளாமல் இந்த முருகன் உன் வாழ்வில் நிறைந்திருக்கின்றேன், அனைத்து குழப்பங்களும் தீரும் என்று நம்பிக்கையோடு என் நினைவோடு இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை பிரகாசமாகும். thiruchendur murugan உன் வாழ்க்கையில் தினசரியும் அருளை வழங்கி கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு பயமும் உனக்குள் எப்பொழுதும் ஏற்படாது இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையாகிய நீ சிறிதும் என்னை நிராகரிக்காமல் என்னுடைய வாக்கை கேட்டு பயனடைய வந்திருக்கின்றாய். நீ அடையக்கூடிய பயன்கள் என்ன என்ன என்று உனக்கு தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை இன்பத்தை நோக்கி பயணம் செய்ய தொடங்கும். உனக்குள் இருந்து புறப்படுகின்ற அந்த நல்ல எண்ணங்களின் புறப்பாடு என்பது உன் வாழ்க்கையில் ஒரு தெளிவை உனக்கு கொடுக்க தொடங்கும். உன்னுடைய மதிக்கு எட்டாத விஷயங்கள் எல்லாம் சுலபத்தில் இனி எட்டுவதற்கு தகுதியை பெறும். என்னுடைய பெயரும் நாமமும் திருவுருவமும் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் இன்பங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய திருவுருவ தரிசனம் உன்னுடைய மனதில் ஒரு நிலைப்பாடை உறுதியாக கொண்டு வரும். உனக்கே தெரியாமல் பல நல்ல மாற்றங்கள் உன்னுள் இருந்து எப்பொழுதும் தொடங்கிக் கொண்டே இருக்கும். இப்படி பல விஷயங்கள் மாற்றங்களாக உன்னுடைய வாழ்க்கையில் அனுதினமும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை நீ இன்றளவும் உணரவில்லை என்றால் அதற்கு காரணம் உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த சிறு ஐயம்தான். அந்த ஐயத்தையும் இன்றோடு போக்கிக் கொண்டு விட்டால் உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன்னை வந்து நேரடியாக சேரும். எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் வலித்து கொண்டே உதட்டில் வெளியளவில் பிறரிடம் சிரித்து கொண்டிருக்கின்றதோ அந்த இடத்தில் அந்த மன வருத்தங்களை போக்குவதற்கு என்ன விஷயங்களை எல்லாம் உனக்கு அருளாக பொழிய வேண்டுமோ அந்த விஷயங்களை நான் பொழிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு பல நேரங்களில் நான் துணையாக வருவதை நீ உணராமல் ஏனோ சில விஷயங்களை பார்த்து பயப்படுகின்றாய். பயத்தை எல்லாம் முழுவதுமாக எல்லா இடங்களிலும் நீ அகற்றியே ஆக வேண்டும். எந்த ஒரு இடத்திலும் என்னுடைய துணை உனக்கு இல்லாமல் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பயம் எதற்காக வர வேண்டும்? எந்த இடத்தில் நான் இல்லை என்று நீ நினைக்கின்றாயோ நம்புகின்றாயோ அந்த இடத்தில்தான் பயம் இருக்கும். யாம் இருக்க பயமேன் என்கின்ற மந்திரம் எப்பொழுதும் உன் நெஞ்சத்தில் இருக்குமேயானால், உன்னை சுற்றி நான் இருக்கின்றேன் என்று உன்னுடைய மனம் ஆழமாக நம்புமே ஆனால் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் எப்பொழுதும் நீ பயப்பட மாட்டாய். துன்பம் எதுவும் உன்னை நான் நெருங்க விடமாட்டேன் என்று தைரியமாக உன் மனதிற்குள் ஆழமாக நீ சொல்லிக்கொள். இந்த முருகனின் துணை இருக்க துன்பம் என் பக்தர்களை ஒரு பொழுதும் நெருங்காது. உன்னுடைய வாழ்க்கை உன் வசத்தை அடைவதற்கு பல நல்ல விஷயங்களை நீ செய்தே ஆக வேண்டும். அப்படி பல நல்ல விஷயங்களை நீ செய்வதற்கு நான் உன்னை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கின்றேன்.
அந்த உற்சாகங்கள் எல்லாம் அருள்மழையாக மாறி என்றோ பொழிய தொடங்கிவிட்டது. அதை முழுமையாக நீ அனுபவிக்க எப்பொழுதும் மறுக்கக்கூடாது. அருள்மழையை நனைந்து கொண்டே முருகனின் துணை நமக்கு இருக்கின்றதா, எதற்காக நம் பிரச்சனைகள் இன்னும் தீராமல் இருக்கின்றது என்ற ஐயத்தோடு நீ இருப்பதால் அனுபவிக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நீ அனுபவிக்காமல் சென்று விடுகின்றாய். இக்கணத்திலிருந்து இன்று முதல் நீ ஒரு முடிவை எடுத்துக்கொள். முருகனின் துணை நமக்கு எப்பொழுதும் இருக்கும். அந்த துணை நம்மை காக்கும், நம் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும், நம் வாழ்க்கையை வளப்படுத்தும், நம் வாழ்க்கையை செழிப்பாக்கும் என்று முழுமையாக நீ நம்பும் பட்சத்தில் அது அப்படியே நடக்கவும் செய்யும். எந்த விஷயங்களையெல்லாம் உன் மனதிலிருந்து எரிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்களையெல்லாம் இன்று அடியோடு அழித்துவிடு என் குழந்தையே. தீய எண்ணங்களினுடைய புறப்பாடு எப்பொழுதும் உன் மனதிற்குள் தோன்றாதவாறு அவர்களை வேரோடு அழித்து விடு, பொசுக்கி விடு. இக்கணம் முதல் நேர்மறையான எண்ணங்கள் உன் மனதில் எப்பொழுதும் நிலைத்திருக்குமாறு பார்த்துக்கொள். உன்னை சுற்றி எந்த சூழ்நிலைகள் நிலவினாலும், எந்த ஒரு விஷயத்தை நீ சந்தித்த பொழுதிலும் அது என் மூலமாக நடந்து கொண்டும் கிடைத்து கொண்டும் இருக்கின்றது என்று நினைத்தால் அதில் உனக்கு வருத்தங்களோ துன்பங்களோ துயரங்களோ ஏற்படாது. நடக்கின்ற விஷயங்களுக்கு காரணம் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் மனம் பெரிதளவில் பாதிப்பை அடையாது. பல முறை நான் சொன்னாலும் மீண்டும் மீண்டும் உன்னுடைய மதிக்கு நான் இதை புகுத்த விரும்புகின்றேன்.
ஒரு சில விஷயங்களை நான் மீண்டும் சொல்கின்றேன் என்றால் அதில் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்க வேண்டும் என்றும், மீண்டும் அதில் நீ ஒரு நல்ல முடிவை காண வேண்டும் என்றும் தெரிந்து நான் ஒரு சில விஷயங்களை மீண்டும் சொல்ல வருகின்றேன். அதை சிறிதும் அலட்சியப்படுத்தாமல் நிராகரிக்காமல் உன்னுடைய செவிகள் கேட்குமேயானால் உன்னுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய நன்மையும் கிடைக்கும். தன்னம்பிக்கை இருக்கின்ற இடத்தில் எந்த ஒரு தளர்வும் எப்பொழுதும் இருக்காது. உன்னுடைய மனதிற்குள் நீ எதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் ஒரு நல்ல தெளிவை நான் உனக்கு கொடுப்பேன். எந்த ஒரு விஷயத்தை நீ அனுபவிக்க வேண்டும் என்று இருந்ததோ அந்த விஷயத்தை தான் இது நாள் வரை அனுபவித்து கொண்டிருந்தாய். அந்த கஷ்ட காலங்கள் எல்லாம் இப்பொழுது முடிவடைந்து பிறரிடம் ஒரு பொழுதும் நீ கையேந்தாத வகையில் உன்னுடைய வாழ்க்கையை செழிப்பாக நான் மாற்றுவேன். எதை நீ விரும்புகின்றாயோ அது உனக்கு கிடைக்கச் செய்யவும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரிடம் கையேந்தாத நிலையிலும், நீ பிறருக்கு வாரி வழங்கக்கூடிய நிலையிலும், நீ பிறருக்கு உதவியை செய்யக்கூடிய நிலையிலும் நான் உன்னை சுதந்திரமாக வாழ வைப்பேன்.
பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணம் அதிக அளவில் உனக்குள் இருந்தும் அதற்கு ஒரு வழி இல்லாமல் தவிக்கின்றாய். இந்த நிலையில் எப்பொழுதும் என் பக்தர்களை நான் வைக்க மாட்டேன். உங்கள் கரம் பிறருக்கு உதவ வேண்டும் என்று எண்ணும் பொழுதே உங்கள் கரத்தில் அனைத்தும் நிரம்ப பெறும் வகையில் நன்மைகள் உங்களை தேடி வரும்படி அனைத்தையும் வாரி கொடுக்கும் வள்ளலாக நான் இந்த விஷயத்தில் செயல்படுவேன். நல்ல நிலைமையில் வாழ வைத்து குறைகளை எல்லாம் களைந்து நிறைகளோடு திருப்திகளோடு உங்களுடைய வாழ்க்கையை வாழ எல்லா வகையிலும் என்னுடைய வழித்துணை அவசியமாக இருக்கும். நீ செய்யும் தவறுகள் என்னவென்று தெரிந்து கொண்டிருக்கின்றாய். அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள முயற்சி எடுத்திருக்கின்றாய். அந்த முயற்சிகளை நான் வெற்றியாக மாற்றுவேன். உன் தவறுகள் அனைத்தும் தீர்ந்தது. இனியும் எந்த ஒரு தவறும் நீ செய்யாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லனவற்றை புரிந்து நல்லனவற்றை சிந்தித்து நன்மைகளை பல பெறக்கூடிய அளவிற்கு தகுதியை அடைந்துவிடும். நல்வாழ்க்கையை தந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியாக நீ வாழ்வதற்கு என்னுடைய அருள் உதவியாக இருக்கும். எதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை சற்று பொறுத்து கொள்வாயேயானால் அந்த பொறுமை உனக்கு பலனை தான் கொடுக்குமே தவிர பிரச்சனையை கொடுக்காது. இறைவனுடைய பாதத்தை வந்தடைந்த உன்னுடைய வாழ்வானது நலனை தான் பெறும். இறைவா நீயே கதி என்று என்னிடம் வந்து சரணடைந்தவர்களை நான் என்றென்றும் கைவிடாமல் காப்பேன். என்னையே கதி என்று நினைத்திருக்கும் பக்தர்களை நான் ஒரு பொழுதும் மறப்பது இல்லை. உங்கள் வாழ்விற்கு என்னென்னவற்றை எப்பொழுது எல்லாம் செய்ய வேண்டும் என்று பட்டியலிட்டு வைத்து அதை அவ்வப்பொழுது கொடுத்து மகிழ்கின்றேன். என்னுடைய அருள்மழை உனக்கு அதிகமாக இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கை உன் வசமாகும். பிரச்சனைகள் எல்லாம் தீரும், கவலைகள் எல்லாம் மறையும். துன்பங்களை போக்கி இன்பங்களை அள்ளி கொடுக்க இந்த சண்முகன் நான் உன் வாழ்க்கையில் நிறைவேன். நல்லது நடக்கும்.